அந்த இருக்குல்ல, அதான் இருக்கா? அது அங்கே வாட்டப்பட்டுலாம்.
Pre-wedding high resolution camera. நம்ம ஆர்கியாலஜி சைட்டில் என்னென்ன டீட்டெயில்ஸ் போடுவாங்களோ அதே டீட்டெயில்ஸ்லாம் போட்டுருக்காங்க. இந்த சைட்டை டேமேஜ் பண்ணக்கூடாது, டேமேஜ் பண்ணாக்கா என்னென்ன லா ஆக்ஷன்ஸ் வந்து அவங்க மேலே வரும் அப்படின்ட்டு. இந்திய தொல்லியல் துறை, கைலாசநாதர் கோயில், kanchipuram. கல்வெட்டுகளில் ராஜசிம்மமேஸ்வரம் என அறியப்படும் இக் கைலாசநாதர் கோயிலானது முதலாம் நரசிம்ம மன்னன் 700-726 காலத்தில் கட்டப்பட்டதாகும். மணற்கற்களால் கட்டப்பட்டுள்ள இக்கட்டிடம் கோயிலானது பகுதி மற்றும் கருங்கல்லால் கட்டப்பட்டுள்ளது. விமானத்துடன் கூடிய கருவறை, அர்த்த மண்டபம் மற்றும் மகேந்திரமான கட்டப்பட்ட சிறிய ஆலயம் கிழக்கு நோக்கி அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கோயிலோட ஹிஸ்ட்ரியெல்லாம் போட்டிருக்காங்க. டீட்டெயில்ஸ். ராஜசிம்ம, அதாவது முதலாம் நரசிம்மவர்மன் அவரால் கட்டப்பட்டதாம் இந்த கோயிலை. ஓகேங்களா? இது என்ன போட்டிருக்காங்க? இது வந்து இந்த பிளைண்ட்ஸ் இருப்பாங்க, ஐ மீன் கண்ணு தெரியாதுல்ல அவங்களுக்கு, அவங்க படிக்கிறதுக்காக. ஏய் நானே, இது பேர் என்ன சொல்லுவாங்க?
ஆஹா, அட இந்த பிளைண்ட்ஸ் எல்லாம் படிப்பாங்களே, அது பேர் சொல்லுவாங்க, நான் மறந்துட்டேன். அவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் இந்த ஹிஸ்ட்ரி புரிய வைக்கிறதுக்காக இந்த இதை புரிய வைப்பாங்க. இதை அப்படியே டச் பண்ணிகிட்டே வருவாங்க, அந்த வேர்டிங்ஸ் அவங்களுக்கு புரியும். பட் இதோட நேம் லாங்குவேஜ் மறந்துட்டேன், உங்களுக்கு தெரிஞ்ச சொல்லுங்கள். நீங்களும் வாங்க வந்து பாருங்கள். ஆக்சுவலாக இது நான் ஃபஸ்ட்லாம் இந்த சீரீஸ் எடுத்துக்கலாம்னு நினைக்கல. இது kanchipuram series ஃபஸ்ட் டைம் எங்கே ஆரம்பிச்சிருக்கோம்னா கைலாசநாதர் கோயிலேருந்து ஆரம்பிச்சிருக்கோம். kanchipuram series Kailasanathar கோயில் நம்பர் 1. இந்த கோயிலை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே அந்த இது சொல்லுவாங்கல்ல, அதாவது சாண்ட்ஸ்டோன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கல்லால் கட்டப்பட்டது. கருங்கல்ல இருக்குது, இந்த ஸ்டோன்ஸ் இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஆக்சுவலாக இது இந்த வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே இது பழமையான கோயிலில் ஒன்றுன்னு இருக்கிறதுனால இதோட வடிவம் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ஒரு ஸ்டோன்ஸ் இருக்குல்ல, இந்த ஸ்டோனோட கார்விங்ஸ் இருக்குது, இந்த டிசைன்ஸ் இருக்குல்ல, இந்த டிசைன்ஸ் எல்லாமே இப்போ மகாபலிபுரத்தில் பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் எப்படி இருக்குது, அந்த தண்ணியில் இருந்து தண்ணியோட தடத்தால் அதோட ஸ்கல்ப்சர்ஸ்லாம் அடைஞ்சிருக்கும்ல, அதே மாதிரி தான் இங்கேயும் இருக்குது. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும்னு நினைக்கிறேன். இங்கேயும் அப்படி தான் இருக்குது. ஆக்சுவலாக நீங்கள் பாருங்கள், இந்த ஒரு ஸ்டோன்ஸ் எப்படி இருக்கு பாருங்க. இதோட இது பார்த்தீங்களா, ஒரு ராக் மாதிரி இல்லை, ஒரு சாலிட், ஒரு மண் ஃபுல்லாக கட்டியாக வச்சா எப்படி இருக்கும் அதே மாதிரி இருக்குது ஸ்டோன்ஸ்.
நிறைய தெரிஞ்சிக்க வேண்டிய டைனாஸ்டியில் pallava dynasty ஒன்று. இப்போ இந்த ஒர்க் போயிட்டுருக்கு. இது சுற்றி வந்து இந்த நடப்பாதை மாதிரி போடுறது இந்த ஒர்க் இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக நான் காலேஜ்லாம் இங்கே தான் படிச்சுட்டு இருந்தேன், இந்த பக்கம் படிச்சுட்டு இருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, இந்த அளவுக்குலாம் அந்த அளவுக்கு மெயின்டெனன்ஸ் கிடையாது. சீரியஸ் சொல்கிறேன், இந்த அளவுக்கு மெயின்டெனன்ஸ் கிடையாது, ரொம்ப மெயின்டெனன்ஸ் கம்மி தான் அப்போல்லாம். இந்த ஃப்ளோரிங் இதே மாதிரி ஃப்ளோரிங் தான் சுற்றி போட போகிறாங்க. ஆக்சுவலாக இப்போதான் எனக்கு தெரிஞ்சு ஆர்கியாலஜிக்கல் சைட்லாம் வந்து நல்லா டெவலப் ஆகிட்டு வருதுன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடியெல்லாம் அந்த அளவுக்கெல்லாம் பராமரித்து நான் பார்க்கல. ஏன்னா இதில் இந்த கோயில்லாம் ஃபர்ஸ்ட்லாம் இந்த அளவுக்குலாம் இந்த லான்லாம் அந்த அளவுக்கு இருக்காது, இந்த டெம்பிள்ஸ் இந்த வால்வு அதெல்லாம் அந்த அளவுக்கு இருக்காது. நீங்கள் பழைய ஃபுட்டேஜ் நீங்கள் செக் பண்ணி பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். அப்புறம் நான் இது வரையும் வந்து இந்த லானில் பார்க்காத இன்னொரு விஷயம் வந்து இங்கே இருக்க இந்த குளம், இந்த குளத்தையும் நான் பார்த்ததில்ல. அதுக்கப்புறம் அந்த பில்டிங் கட்டியிருக்காங்க பாருங்க. நாங்களாம் அப்போ ஃபஸ்ட்டு வர 2016, 14, 13 அந்த டைம் வரப்போ அதெல்லாம் இல்லை. இப்போ தான் நான் பார்க்குறேன். ரெண்டு பிரகாரம் இருக்குது. முதல் வெளி பிரகாரம் வந்து உள் பிரகாரம் ஒன்று. இது வெளி பிரகாரம், உள் பிரகாரம். 58 கோயிலும் என்னமோ இருக்குன்றாங்க. இந்த குளத்தை நான் இப்போ தான் பார்க்குறேன். ஆக்சுவலாக இந்த கைலாசநாதர் கோயிலுக்கு நீங்கள் வரணும்னா kanchipuram பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வரலாம், ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வரலாம், ஓகேங்களா? இல்லை சவுத் சைட்லேருந்து வரீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக சென்னை வந்துட்டு வரலாம். அப்படி இல்லைன்னா சவுத் சைடு இந்த பக்கம் திருச்சி இந்த பக்கம் வந்தீங்கனாலும் செங்கல்பட்டு, kanchipuram அப்படி வந்துட்டு வரலாம். இந்த லான் இப்போ வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆக்சுவலாக இங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்குது. அதுக்கப்புறம் இதெல்லாம் நான் பார்த்ததே இல்லை. இங்கே இருக்க இன்ஸ்கிரிப்ஷன்ஸ்லாம் படிச்சதில்லை. இருக்கிறதுலே பழைய கல்வெட்டு அது இருக்குது பாருங்க. இது விக்னேஸ்வர் வச்சுருக்காங்க, கணேஷா. இது என்ன ஸ்கல்ப்சர் தெரில. அதுக்கப்புறம் இது பாருங்கள், இந்த ஸ்கல்ப்சர்ஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, தெரியுதுல்ல. அதுக்கப்புறம் இந்த கார்விங்ஸ் இருக்குல்ல, இதுவும் சாண்ட்ஸ்டோன் தான். இதே மாதிரி டிசைன்ஸ் பேட்டர்ன்ஸ் தான் அங்கேயும் பார்த்தோம். அந்த நந்தி இருக்கிறப்போ அது அங்கேயும் பார்த்தோம். பட் இப்போ வந்து இங்கே ஒரு பீசஸ் வச்சுருக்காங்க, இது என்னன்னு தெரியல. இதுவும் கணேஷோட ஸ்கல்ப்சர்ஸ் தான், உடஞ்சிருக்கு. இந்த தும்பிக்கை பார்த்தோன்னு சொல்லணும். அதுக்கப்புறம் இந்த ஸ்கல்ப்சர்ஸ் என்னன்னு தெரியல. இது ஒரு இன்ஸ்கிரிப்ஷன்ஸு. அதாவது இது இடைக்கா இப்போது ரீசெண்டாக, ஐ மீன் அந்த இதில் இருக்க வேர்ட்ஸ் வந்து ரீசெண்டாக புரிகிற மாதிரி தான் இருக்குது. இந்த இன்ஸ்கிரிப்ஷன்ஸும் புரிகிற மாதிரி தான் இருக்குது.
இந்த இன்ஸ்கிரிப்ஷன்ஸு பல்லவ பிராமி அப்படின்ற இன்ஸ்கிரிப்ஷன்ஸு அந்த மாதிரி இருக்குது. இங்கே இருக்கு பாருங்க, இந்த இருக்க இன்ஸ்கிரிப்ஷன்ஸ். இப்போ வந்து இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த மாவு போட்டு எடுப்பாங்க. இதோட இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் வந்து டீட்டெயில்ஸ் வந்து மாவு போட்டு எடுப்பாங்க. இப்போ 3Dயில் கொண்டு வந்துட்டாங்க. மோஸ்ட்லி இப்போ 3Dயில் தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆதிச்சநல்லூர்லாம் பார்த்தீங்கன்னா 3Dயில் தான் பண்ணுவாங்க. இந்த ஒரு ஒரு கல்வெட்டும் 3Dயில் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுப்பாங்க. ஏன்னா இப்போ இந்த கல்வெட்டு வந்து இவ்வளோ டேமேஜ் ஆயிருக்கு, இந்த இன்ஸ்கிரிப்ஷன்ஸ்லாம் இந்த ஜாலாக இருக்குது, இதெல்லாம் டேமேஜ் ஆயிருக்குல்ல, இந்த டேமேஜஸ்லாம் நார்மலாக மாவு தடவிட்டு படிக்கணும்னு நினச்சா பதிவும் எடுத்தால் சரியா அந்த பதிவும் வராது. ஆனால் 3Dயில் வந்து இந்த இன்ஸ்கிரிப்ஷன் 3D print out அந்த கம்ப்யூட்டரைஸ் பண்ணி அதில் மூலமாக எடுப்பாங்க. என்ன யாருக்கா வந்திருக்கா இங்க? யார் வந்திருக்கா?
தெரியலீங்களே, நானே இப்போ தான் வந்தேன்.
அப்படியா? இல்லை சர்வேல எடுத்துட்டு இருக்காங்களே, அதனால யாருன்னு கேட்டேன்.
யாரோ சர்வாலயால வந்துக்கிறாங்களோ என்னவோ.
ஒர்க்கு போயிட்டு இருக்காக்கா இங்க?
ஆ, போயிட்டு
என்ன ஒர்க்கா?
பாத்ரூம் கட்டுறாங்க.
ஓ அவ்வளோதான். ஓகே.
ஆ ஆ.
இதெல்லாம் எப்போக்கா கட்டினாங்க? இப்போதானே கட்டினாங்க, இதுக்கு முன்னாடிலாம் இல்லைல்ல?
ஒரு 6-7 வருஷம் ஆயிடுச்சு.
இதா 2016 14லாம் இல்லையே, இப்போ இப்போதானே கட்டியிருக்காங்க இதை.
6 வருஷம்
ஆஹா,
போட்டுருங்க.
இதுக்கா? இது இந்த ரூம்ஸ்லாம் சொல்றேன். இந்த இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் இங்கே எல்லாமே ஃபுல்லாகவே இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் தான் இருக்குது. பட் எனக்கு படிக்க தெரியல. இன்ஸ்கிரிப்ஷன் படிக்க தெரிஞ்சவங்க இருக்காங்க, தமிழ் வடிவத்தை வச்சு கண்டுபிடிப்பாங்க, அவங்கெல்லாம் படிப்பாங்க. பட் நம்மளுக்கு அதெல்லாம் சரி வரல. இந்த இது இந்த ஸ்டோன் தான். அதுக்கப்புறம் இதுதான் ரொம்ப பழமையான இன்ஸ்கிரிப்ஷன் சொல்கிறாங்க இந்த இன்ஸ்கிரிப்ஷன்ஸ். இப்போ வந்து நம்ம வெளிப்புற பிரகாரத்தில் இருக்க, ஐ மீன் அவுட்டரில் இருக்க இதுவை பற்றி பார்க்குறோம். ஓகேவா? இது என்ட்ரன்ஸ், வெளிப்பிரகாரம்.
ஓகேங்களா? இது வெளிப்பிரகாரம். இந்த வெளிப்பிரகாரத்தில் ஒவ்வொரு கோயில் வச்சுருக்காங்களே, இந்த ஒரு ஒரு கோயில்லையும் ஒரு ஒரு உள்ள போய் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கிரிப்ட் கல்ச்சர்ஸ் இருக்கும். அப்போ வந்து கல்ச்சர்ஸ் இருக்கும். அந்த அப்போ அது 1000 வருஷத்துக்கு முன்னாடி அடிச்ச பெயிண்டிங் கூட அப்படியே லைட்டாக அதுக்கப்புறம் கண்டினியூஸாக இருக்காது. உங்களுக்கு ஒரு கொஸ்டின்ஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா pallava dynasty பற்றி இருக்கும். அந்த பல்லவ டைனாஸ்டியோட சிம்பிள் என்னன்னு தெரியுமா? நம்ம வந்து வச்சுருவோம் சேர சோழ பாண்டிய வச்சிருவோமா? சேரரோட சிம்பிள் வந்து வில் சின்னம். அதே வந்து பாண்டியரோட சிம்பிள் வந்து மீன் சின்னம். ஸோ சோழரோட வந்து புலி சின்னம். அப்போ வந்து பல்லவரது, அதாவது நீங்கள் வந்து பல்லவரோட கட்டின கோயில், குடவரை கோயிலாக இருக்கட்டும், மற்ற எல்லா கோயிலும் பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் பொதுவாக காணப்படும். அதாவது என்னன்னா அவங்களோட சின்னமாக இருக்க சிங்கமும் யாழியும் அதிகமாக இருக்கும். அவங்க இதில் ஃபுல்லாகவே யாழி தான் இருக்கும் பாருங்க. யாழி சிங்கம், யாழி சிங்கம் அப்படின்னு தான் இருக்கும். இப்போ பல்லவ டைனாஸ்டியில் அதோட அவங்களோட இதோட பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த இது பாருங்களேன், இந்த இருக்கிறது இந்த ஸ்கல்ப்சர் தான் வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்குது. இந்த ஸ்கல்ப்சர் கூட ரொம்ப டேமேஜ் ஆகிற மாதிரி தெரியுது. ஆனால் இந்த ஸ்கல்ப்சர் பாருங்கள், இந்த அளவுக்கு டேமேஜ் ஆகல, ஓரளவுக்கு நல்லா இருக்கு. இந்த குதிரையில் உட்காந்துட்டு இருக்க மாதிரி இந்த போஸ், யாழியில் உட்காந்துட்டு இருக்க மாதிரி ஒரு போஸ். யாழியா குதிரையான்னு எக்ஸாக்டாக தெரியல இதில். இது வெளிப்புற சுற்று வட்டாரம், சுற்று வட்டார பக்கு, உள்புற உலர் சுற்று ஒன்று இருக்குது, வெளி சுற்று ஒன்று. இது மாதிரிலாம் எழுதி வைக்காதீங்க. இது மாதிரி எழுதி வச்சு ஒன்றும் ஆக போகிறதில்ல. இந்த மன்னர்கள் எழுதி வச்சா அவங்களோட வரலாறு தெரிஞ்சுக்கலாம். நம்ம எழுதி வச்சு நம்ம வரலாறு யாருக்கு தெரியாது. ஒரு வேல்குமார்னா 10 வேல்குமார் இருக்கான் அதுன்ற மாதிரி. இந்த பக்கம் பாருங்க, இந்த பின்னாடி பக்கம்லாம் வந்து யாரும் பார்க்கலன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இதாவது ராஜராஜ சோழர் வந்து தஞ்சாவூர் கோயில் கட்டுறதுக்கு முன்னாடி இங்கே வந்து பார்த்து இதை ஒரு இன்ஸ்பிரேஷனாக எடுத்திருக்காரு. இதே மாதிரி வந்து இன்ஸ்பிரேஷன் வந்து இந்த பொம்மை இருக்கு பாருங்க. இதே மாதிரி வந்து நீங்கள் தஞ்சாவூர்லேயும் பார்த்துருக்கலாம். அதே மாதிரி இந்த கோபுரம் இருக்கு பாருங்க, அது வந்து மகாபலிபுரத்தில் அதே மாதிரி ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்கும். சிங்கம், இதுதான் பல்லவரோட சின்னம், பல்லவ டைனாஸ்டியோட சின்னம்.
ஞாபகம் இருக்குங்களா? இது மட்டும் சொன்னேனே, அதே தான் Pallava dynasty. இதெல்லாம் உடைக்காதீங்க, அதெல்லாம் எழுதாதீங்க. எழுதி ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. உங்கள் பேர் எழுதி எதனா சாதிச்சு எதனா கூட பரவாயில்ல. அடுத்தவங்க கஷ்டப்பட்டு கட்டியிருக்காங்க, அதில் போய் அது மாதிரிலாம் எழுதிட்டு ஒரு யூஸ் கிடையாது. அது பாருங்க, தூக்குனாங்குறி எவ்வளோ இருக்கு பாருங்க. இது மாதிரியா இருந்தது இந்த சிற்பம். இல்லை, ஆனால் இங்கே வேறு மாதிரி கட்டியிருக்காங்க, அது வந்து தெரியுது. இப்படி இருந்தது, இது மட்டும் எப்படி அப்படியே இருக்கு. இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த கிளி இருக்கா, அழகாக இருக்குல்ல. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சில இந்த வேர்டிங்ஸாக இருக்கட்டும், சின்ன சின்ன விஷயமா இருக்கட்டும், எல்லாம் அப்படியே உயிரோட்டமாக இருக்கும். இதோ அதில் உட்காந்துட்டு இருக்கார்ல, நல்லா நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் வந்து அவர் பெயிண்டிங் இருக்குது, அப்போ அடித்த பெயிண்டிங். இது ஒன்றும் ஜூம் பண்ணி பார்க்க முடியுமான்னு பார்க்குறேன். ஜூம் பண்ணி உங்களுக்கு ஒரு கிளிப் எடுத்து போட்டு வரேன். அந்த பெயிண்டிங் தெரியுதா? பச்சை கலரில் அந்த பெயிண்டிங் பச்சை கலரில் இருக்குல்ல, அதுதான் நான் சொன்னேன். இதே மாதிரி எல்லா இடத்துலையும் இருக்குது, ஒரு சில இடத்துல இருக்குது, ஒரு சில இடத்துல இல்லை. இந்த இன்ஸ்கிரிப்ஷன்லாம் பாருங்கள்.
ஒன்றா போகிறது தானே வந்தீங்க, ஏன் வீடியோ எடுத்துனுக்கிறீங்க? வா.
அதில் இதுலலாம் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் இருக்கா, அந்த இதுலலாம் பெயிண்டிங் தெரியுதா? அந்த டிசைன் எல்லாம் பெயிண்டிங் இருக்குது பாருங்கள், ஆரஞ்சு கலர்.
இந்த இது பார்த்தீங்கன்னா இதோட கார்விங்ஸ் பாருங்கள், இதோட கார்விங்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கா இல்லை? அதுக்கப்புறம் இந்த ஸ்டெப்ஸு இதில் பண்ணிருக்க கிராஃபிங்ஸ் பாருங்கள், இதில் பண்ணியிருக்க வேலைப்பாடு நல்லா இருக்குது. சிம்பிளாக இருந்தாலும் நல்லா இருக்குது.
இந்த வார்த்தையாவா உன்னை தூக்கி போட்டு தோணுது. ஆரியா ஆரியா வண்டு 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 வண்டு.
ரெண்டு வந்து ஒன்றா இருக்காது
ஐயோ, ஒரு வண்டு இல்லையா? ஒரு வண்டு இல்லையா அது அப்போ?
பார்த்தீங்களா? இது வந்து ஆக்சுவலாக சாண்ட்ஸ்டோன் சொல்கிறாங்க. இது சாண்ட்ஸ்டோன்னா இது வந்து மண் மாதிரியே இல்லைல்ல, உங்களுக்கு தெரியுதா? இது வந்து அதுக்கப்புறம் பிற்காலத்தில் இது பண்ணியிருக்காங்களா ரெடி பண்ணியிருக்காங்களா தெரில. ஆக்சுவலாக அப்புறம் தான் பண்ணியிருக்கணும். ஏன்னா இதுக்கு இதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஓகேங்களா? அப்புறம் டேமேஜ் ஆகிருக்கு, அதெல்லாம் ரெடி பண்ணணும் அப்படின்ட்டு பண்ணியிருக்காங்களா தெரியல. இங்கே பாருங்கள், பெயிண்டிங்லாம் தெரியுதா? அப்போது வந்து இது என்ன பெயிண்டிங்கில் இருந்திருக்கும், என்ன கலரில்? மேலே ஒன்று காமிச்சேன், அதையும் பார்த்துருப்பீங்க, அதுலேயே பெயிண்டிங் இருந்தது. அப்போது இந்த கோவில் வந்து எவ்வளோ வண்ணமயமாக இருந்திருக்கும் பாருங்க. என்ன பீரியடில் வந்து இதை ரீபெயிண்டிங் பண்ணாங்கன்னு தெரியல. இங்கே பாருங்க, தெரியுதா? அந்த பெயிண்டிங்லாம் தெரியுதா? இந்த விநாயகர். இதை பாருங்க, இது யாருன்னு தெரியல ஆக்சுவலாக. உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். இந்த டிசைன் தான் தெரியுதா? அந்த காலத்தில் என்ன டிசைன் போட்டிருக்காங்கன்ட்டு. இந்த டிசைன் இதெல்லாம் டிசைனாக இருந்திருக்கு. ஆக்சுவலாக இது மாதிரி இருந்திருக்கலாம், இருந்திருந்து அதுக்கு மேலே டிசைன் கொடுத்துருக்கலாம். இது வந்து இப்போது ரீசெண்டாக பண்ண, ஐ மீன் ஒரு 500-300 வருஷம் முன்னாடி பண்ண மாதிரி தான் இருக்குது. இந்த இது ஒயிட் கலர் போட்டிருக்காங்க. இது பார்த்தீங்களா? இதோட டிசைன்ஸ் எப்படி இருக்கு?